Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்க வீடியோ வந்து ஒரு ரெண்டு நாள் எடுத்தது. அதாவது ஆடிப்பெருக்கு அன்றைக்கும் அதுக்கு மொதல் நாளும் நம்ம ஆடிப்பெருக்குக்கான ஒரு சில ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் நான் முன்னாடியே வந்து செஞ்சு வச்சேன். அது அந்த வீடியோ தான் ரெண்டுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. மொதல் நாளே பார்த்திங்கனாக்கா வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அந்த நிலவாசல்லாம் தொடச்சி அதுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வந்து வச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா மறுநாள் கொஞ்சம் வேலை பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை ஜாமான்லாமும் அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா காய வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் அப்படியே அதெல்லாமும் வச்சிட்ருந்தேன். அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த மஞ்சள் நம்ம சிலர் வந்து மஞ்சள் வைப்பாங்க, சிலர் வந்து சந்தனம் வைப்பாங்க. பட் அந்த நம்ம மஞ்சள் சந்தனம் எது வச்சாலும் அதோட வந்து கொஞ்சமாக வந்து ஜவ்வாது பவுடர் இருக்குது பார்த்திங்களா, அது சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் வந்து பன்னீர் பன்னீர் சேர்க்கலாம். இல்லைன்னா பன்னீர் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நார்மலாக நம்ம தண்ணி ஊற்றி கூட நம்ம அந்த மஞ்சளையும் அந்த சந்தனத்தையும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஒரு அந்த நறுமணம் வந்து நல்ல ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் அதை போல் கூட பண்ணிகிட்ருக்கலாம். நீங்கள் அப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்கனாக்கா ஆமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பொட்டெல்லாம் வச்சுட்டு அதே போல் ஈவினிங்கே வந்து பூவெல்லாம் பறிச்சாச்சு. பூவெல்லாம் பறித்து அதையும் வந்து கொஞ்சம் கட்டி வச்சுட்டோம்னாக்கா நம்ம அடுத்த நாள் வந்து இன்னுமே நமக்கு ஈஸியாக இருக்கும். அன்றைக்கி காலையில் உட்காந்து நம்ம பூ கட்டிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் அந்த வீட்டில் பூ திறந்தால் அந்த அரளி பூவை வந்து பறிச்சிட்டு இருந்தேன். இதோடு பார்த்திங்கனாக்கா இந்த பச்சை, அதாவது கொழுந்துன்னு சொல்லுவாங்க, அதையும் வச்சு நம்ம சேர்த்து கட்டணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம கடையில் வாங்குகிறோம் பார்த்திங்களா கதம்பம், அந்த பூ வந்து கண்டிப்பாக ரெடி ஆகிடும். பட் வந்து அந்த பச்சை அதெல்லாம் வந்து விற்கிறாங்க, செடி விற்கிது. பட் அதெல்லாம் வீட்டில் வச்சா வருமா என்னென்னு தெரியல. பட்டு அதே போல் செவ்வந்தி செடியும் நம்ம நார்மலாக வச்சாக்கா நான் ஒரு ரெண்டு மூணு செவ்வந்தி செடி வாங்கி வச்சுட்டாங்க. அதில் வந்து என்னென்னாக்கா வரவே மாட்டேங்குது எனக்கு. ஒரு சிலர் சொல்கிறாங்க நாட்டு செவ்வந்தி நல்லா வருங்கிறாங்க, சிலர் ஹைப்ரிட் தான் நல்லா வருங்கிறாங்க. பட் நீங்கள் செவ்வந்தி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா எது நல்லா வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுட்டு அதையும் வாங்கி வைக்கிறேன். இப்போ பூ எல்லாமே வந்து கட்டியாச்சு. கட்டிட்டு நமக்கு தேவையானதை நம்ம மறுநாள் வந்து பூ பூஜையில் போட்டுக்கலாம். அதே போல் எங்கள் ஊருங்களில் வந்து இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சாமிக்கு வந்து பிரசாதமாக வந்து இந்த அரிசி கிளறி வைப்பாங்க. இந்த அரிசி எப்படி கிளறுதுன்னா பச்சரிசியை நல்லா கழுவிட்டு காய வச்சிடணும்.
அந்த காஞ்ச அரிசியில் வந்து தேங்காய் வந்து இது போல் பல்லு பல்லாக வந்து கீறிட்டு அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா எள், கருப்பு எள் அதையும் வந்து நல்லா பொரிய விட்டு இதோட சேர்த்தணும். சேர்த்துட்டு வெல்லத்தை வந்து நல்லா பாகு பதத்துக்கு நம்ம தண்ணியில் போட்டால் அந்த உருண்டுட்டு வரும் பார்த்திங்களா, அந்த பதத்துக்கு காய்ச்சிட்டு இதை சேர்த்து கிளறிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த அரிசி வந்து ரெடி ஆகிடும். பொதுவாக இது இது போல் ஆடிப்பெருக்குக்கு அதே போல் வளைகாப்புக்கு அதுக்கெல்லாம் வந்து இது செய்வாங்க. காது குத்து அந்த மாதிரி விசேஷங்களுக்கு எங்கள் ஊர் பக்கங்களில் இது செய்கிறது வந்து வழக்கம். இதை வந்து சாமிக்கு பிரசாதமாக வச்சிடுறது. பழங்கள்லாம் வழக்கமாக வைக்கிறபடி வச்சிடுறது தான். அதோட இதையும் வைக்கிறது. அடுத்து மறுநாள் காலையில் பார்த்திங்கனாக்கா வாசலில் நில வாசலில் கோலம் போட்டுட்டு சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். போட்டுட்டு அதே போல் இங்கே டைல்ஸ்லேயும் கொஞ்சம் கோலம் போட்டேன். பட் அது அந்தளவுக்கு பிரைட்டாக தெரியலனாலும் ஏதாவது விசேஷ நாட்களில் மட்டும் இங்கே போடுறது, மற்றபடி மற்ற நாட்களில் கீழே வாசலில் மட்டும் கோலம் போடுவோம். இப்போ இது போல் சிம்பிளாக போட்டுட்டு அதுக்கும் கொஞ்சமாக வந்து கலர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கலர் பண்ணிகிட்ருக்கேன். கோலம் ரொம்பவே சிம்பிள் தான், ரொம்ப கிராண்டாலாம் போடலை. அப்படியே இதுக்கு கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு ஒரு உருளி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த கிளாஸ் பார்த்திங்கனாக்கா கொஞ்ச நாள் நான் கிட்டத்தட்ட நான் சின்ன வயசு, அதாவது பிஃபோர் மேரேஜ் சொல்லலாம். அப்போ பார்த்திங்கனாக்கா இந்த குலோப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கினாக்கா இந்த பவுல் வந்து ஃப்ரீ தருவாங்க. அந்த கிளாஸ் தான் இது. இன்னமும் அது வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. அதை தான் நான் யூஸ் பண்ணி இந்த உருளிக்கு வந்து வச்சிட்ருக்கேன், பூ போட்டுட்ருக்கேன். யாருக்கெல்லாம் அந்த இப்போ பார்த்திங்கன்னா அந்த குலோப் ஜாமுன் மிக்ஸுக்கு வந்து இன்னொரு பேக்கெட் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. Buy one get one free மாதிரி கொடுக்குறாங்க. பட் முன்னாடியெல்லாம் வந்து இந்த போல் ஒரு கிளாஸ் பவுல் தான் கொடுப்பாங்க. இது யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க, அதை போல் வாங்கினவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தாலும் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ உருளியெல்லாம் வச்சாச்சு. அதே போல் சாமிக்கு பிரசாதம் பழம் எல்லாம் வச்சு அதோட நூல் வந்து மஞ்சள் தடவி அதை வச்சு அதை வந்து கழுத்தில் வந்து கட்டிப்பாங்க. பெரும்பாலும் நிறையா பேர் ஆற்றுக்கு போவாங்க. அதெல்லாம் சின்ன வயசில் போனது. இப்போல்லாம் வந்து ஆற்றுக்கு போகிறதில்ல. இது மாதிரி வீட்டிலேயே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மஞ்சள் கயிறை வந்து பெரியவங்க, சின்னவங்க, பொம்பளை பிள்ளைங்க, சின்ன பசங்களாக இருந்தால் அவங்களுக்கு கைகளில் கட்டி விடுவாங்க இந்த கயிறை. இந்த போல் தான் வந்து எங்கள் ஊரில் வந்து ஆடிப்பெருக்கு செலிப்ரேட் பண்ணுறது. அதோட இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா மதியம் வந்து இது எல்லாருக்கும் பழக்கம் இருக்கான்னு தெரில, ஒரு சிலர் இதை போல் மட்டன் வாங்கி அன்றைக்கி வந்து செய்வாங்க. இது ஒரு சிலரோட வழக்கம், எல்லோரும் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லலை. பட் வந்து சிலர் வந்து சைவம் கூட பண்ணலாம். இப்படி தான் நாங்கள் வந்து ஆடிப்பெருக்கு வந்து செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.